Lord, எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பிரதானிகளின் தலைவன் தானியேலை நோக்கி, உம்முடைய போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய ஆண்டவனுக்கு நான் பயப்படுகிறேன். அவர் உங்களோட வாலிபரின் முகங்களை பார்க்கிலும் உங்களுடைய முகங்கள் வாடி போனவைகள் காண வேண்டியது என்ன? அதனால் ராஜா என்னை சிரச்சேதம் பண்ணுவாரே என்றான். பாருங்கள், பிரதானிகளின் தலைவன் பயப்படுகிறான். தானியேலே, நீ பருப்பும் மறிக்கும் கீரையும் கேட்கிறாய், நான் கொடுப்பேன். 10 நாட்கள் வரைக்கும் சோதித்து பார்க்க சொல்கிறார். சோதிக்கிறேன். ஆனால் 10 நாளைக்கு பின்பு உங்களுடைய முகக்கலை கலை இல்லாவிட்டால், முகம் வாடி போனது என்று சொன்னால் நடக்கிற சம்பவம் என்ன? நடக்கிற சம்பவம் என்ன? அவர் ராஜா என்னை கொன்றே போட்டு விடுவார், ராஜா என்னை சிரச்சேதம் பண்ணி விட்டுருவார். இன்றைக்கு எதை குறித்து, எந்த மனுஷனை கொண்டு பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? யாரை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். மனிதனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணி வருவிக்கும். மனிதனுக்கு அல்ல, கர்த்தருக்கு பயந்து நடங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், உங்களை உறுதிப்படுத்துவார், உங்கள் தலை உயர்த்துவார். இப்பொழுதும் வியாதி பலவீனத்தை கர்த்தர் மாற்றிக் கொண்டு வருகிறார், தொடுகிறார். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். தனிமை அல்ல மகளே, கர்த்தர் துணை. உங்க கண் அற்புதத்தை காணும். Take this prophetic word, receive it in Jesus name. இன்றைக்கு பிறந்தநாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தருடைய தூதன் கொடுக்கிற ஒரு பரிசை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.